இருக்கிறதுக்கான வயசாக இருக்காங்க உடம்பா. இத்தனைக்கும் அவர்லாம் நல்லா பாடி பில்டிங்லாம் பண்ணி அப்படி இருந்தவர். ஸோ உடம்பை பார்த்துக்கோங்க. அண்ணன் வந்து நிறைய காமெடியோட சேர்ந்து கருத்துக்களும் நிறைய சொல்லியிருக்கிறாரு. பட் அவருடைய இறப்பின் மூலமாக இந்த கருத்தை சொல்லிட்டு தான் நினச்சிக்கோங்க. உடம்பு எல்லாரும் ரொம்ப பத்திரமா பார்த்துக்குங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன வார்த்தைகள் சொல்லுன்னு தெரியல. அந்த சின்ன குழந்தைய பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வந்துருப்பா வந்துருப்பான்னு அந்த பொண்ணு கூப்பிட்றத பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முதல் முறையாக நம்ம எப்பவுமே நம்மளை சிரிக்க வச்ச ரோபோ அண்ணன் முதல் முறையாக எல்லாரையும் அழ வச்சுட்டு போயிட்டாரு. ஆத்மா சாந்தி அடைய அவங்க குடும்பம் வந்து அவரோட அவரோட கடவுளோட அருளால் அந்த குடும்பம் நல்லா இருக்கணும். நான் சொல்றது ஒன்று தான், எல்லாரும் உடம்பு பார்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம்.
tamil cinema வில் ஒரு ஸ்பெஷலான ஆர்டிஸ்ட். அவர் அவருடைய ஜேர்னி ஒரு பல பேருக்கு இன்ஸ்பைரிங்காக இருந்த ஜேர்னி. லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸில் வந்து அவர் நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து கைட் பண்ணி சினிமாவிலையும் டெலிவிஷன்லேயும் அவங்கள என்கரேஜ் பண்ணி பல பேரை உருவாக்கி இருக்கிற ஒரு ஒரு பெரிய டேலண்ட். அண்ட் இது ஒரு ஒரு பெரிய இழப்பு. ஏன்னா ஒரு அவ்வளவு யங்ஸ்டர்ஸை மோட்டிவேட் பண்ணி மோல்டு பண்ணி ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. எக்ஸப்ஷனல் டேலண்ட். நம்ம சினிமாவுக்கு ஒரு பெரிய இழப்பு.
சில மாதம் முன்னாடி தான் ஒரு சின்ன திரை விழால அவரோட இவ்வளோ சிரித்து பேசிட்டு இருந்தேன். முதல் தடவை நான் வந்துட்டு ரோபோ சங்கரை நான் சந்திக்கும் போது புலி செட்டில் சந்தித்தோம். எங்கள் ரெண்டு பேருக்கும் அந்த ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு கதாபாத்திரம் வந்தது. இதை பற்றி நேற்றுக்கு தான் நினச்சிட்டு இருந்தேன், இப்படி நியூஸ் வந்தது. ரொம்ப மனசு ரொம்ப ரொம்ப பாரமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குடும்பத்தில் எனக்கு எல்லாருமே தெரியும், அவங்க எல்லாருமே இப்படி பார்க்குறதுக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்கல. சங்கரனா எப்போவுமே அட்டகாசமான ஒரு கமீடியன், ஒரு பர்ஃபார்மர். எப்போவுமே என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணியிருக்காரு. பெண்களும் நல் நல்லா வரணும் காமெடியில், காமெடி ஸ்பேஸில் பெண்கள் நிறையா வரணும். புலி சினிமா பண்ணும்போது கூட அவ்வளோ சொன்னார், இந்த டைலாக் வந்துட்டு இப்படி பேசு இன்னும் நல்லாயிருக்கும், அந்த டைலாக் வந்துட்டு நீ இப்படி திருப்பி பேசு இன்னும் நல்லாயிருக்கும். நிறைய டிப்ஸ்லாம் தந்தார். Rest in peace Shankar.
இனிய நண்பர் ரோபோ சங்கரின் ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த மீளா துயரத்திலிருந்து அதை தாங்கி மீண்டு வரும் சக்தியை அவரது குடும்பத்தினருக்கு அளிக்குமாறு பிரார்த்திக்கிறேன்.
கடவுளுக்கு நம்மெல்லாம் ரொம்ப நல்லா ஜாலியா இருக்கோம்னு ஒரு அபிப்பிராயம். எல்லாம் இப்படி சிரிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கல்ல, இருங்கன்னு சொல்லிட்டு சமீப காலமா சின்ன கலைவாணர் விவேக்கில் ஆரம்பிச்சு மனோபாலா, மதன் பாப், பலர் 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 நல்ல சிரிக்க வைக்கக்கூடிய நபர்கள். அவங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதணும்னு கிரேசி மோகனையும் கூப்பிட்டு போயிட்டாரு. அந்த லிஸ்ட்ல கடைசியா அவர் சேர்த்தது ரோபோ சங்கர். நாற்பத்தாறு வயது என்பது இதுக்கு பிறகுதான் அவருடைய கரியரை தூக்கி இருக்க வேண்டியது. அவன் தூக்கிட்டான். என்ன சொல்றது, நல்ல மனிதர், ஒரு ஹாஸ்ய உணர்வு உள்ளவர். அவர் ஒரு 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 ப்ரோக்ராம்ல கே பாலச்சந்தர் சாரை பத்தி ஒரு வாழ்த்து ப்ரோக்ராம்ல அவர் சொல்லிட்டு இருந்தாரு, சிரிக்கிறான், நல்லா சிரிச்சுக்கிட்டு சிரிச்ச முகமா இருக்கிறவன் பக்கத்துல தான் போய் உட்காரணும், அப்பதான் நமக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு. மிக சிறந்த க கலைஞர். கமல் சார் மிமிக்ரி பண்ணுவாங்க, இவர் ஒருத்தர் தான் முத முதல்ல ஏர்லி கமல் சார், அந்த சகலகலா வல்லவன்ல இருந்த கமல் சாரோட வாய்ஸை அப்படியே பண்ணவர். கமல் சார்னா உயிர். எல்லாம் வல்ல இறைவனை மறுபடியும் கேட்கிறேன், போதுமையா இந்த கொடுமை போதும்.
நேற்று நைட்ல இருந்தே நாங்கள் இங்கே தான் இருந்தோம். லைக் பதினோரு மணிக்கெலாம் நாங்கள் வந்துட்டோம். இது வந்து என்டையர் குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, நாங்கள் எல்லாருமே ரொம்ப க்ளோஸாக பழகுன ஒரு ஆட்கள். ரொம்ப வருஷமாக எனக்கு அவங்க தெரியும், அவங்க கூட நான் நடிச்சிருக்கேன். அண்ட் ஃபேமிலி எல்லாருமே நான் அவங்க போனால் நான் பாப்பான்னு சொல்லி தான் நான் கூப்பிடுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸ். அண்ட் அவங்கள பார்த்த அடுத்த செகண்டே வந்து எல்லாருமே ரொம்ப உடஞ்சிட்டோம், அந்த அளவுக்கு இருந்தது. அவங்களுக்கு எவ்வளோ வந்து மோசமாக ஹெல்த் கண்டிஷன் ஆகும் அப்படின்றது யாருமே எதிர்பார்க்கல. ஹெவியாக இருக்குது. எங்களுக்கே எப்படி இருக்கு அப்படின்னும் போது அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்கெல்லாம் எப்படி இதை அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்றது எனக்கு உண்மையாகவே தெரியல. நேற்றுலேருந்து நான் பிரியங்கா அக்காவையும் பார்க்குறேன் அண்ட் இந்திரஜா பாப்பாவையும் பார்க்குறேன். ரெண்டு பேருமே வந்து they are literally broken. ஏன்னா ஒரு ஒரு இடத்துக்கு அவங்க போகும்போது ஒரு ஃபேமிலி ஃபேமிலி அப்படின்ற மாதிரி நாலு பேர் எல்லாம் சேர்ந்து போனாங்க. இப்போ அந்த நாலு பேருன்றது மூணு பேர் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கும் போதே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது.
முதல் படம் பழைய வண்ணாரப்பேட்டையில் வந்து ஒரு ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு அது மூணாவது படம். அந்த அதில் அந்த அந்த பாட்டில் வந்து என்கிட்ட ரொம்ப உரிமையாக கேட்டு அந்த பாட்டில் வந்து கலந்துட்டாங்க. உன்னைத்தான் நினைக்கிறேன் ஒரு பாடலில் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் நட்பு. ரொம்ப உரிமையாக தம்பி தம்பின்னு கூப்பிடுவார்.
ரொம்ப இளம் வயது, இவ்வளோ சீக்கிரம் நடந்திருக்க வேண்டாம். இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க கொஞ்சம் உடல்நலத்தை ஆரோக்கியமாகவும் குடும்பத்தை நினச்சி கொஞ்சம் நம்ம நம்மளை பார்த்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த இந்த மாதிரி இழப்புகள் நல்ல மனிதர்கள் நம்மளை விட்டு போகிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தாங்கிக்க முடியல.
வணக்கம். அண்ணன் ரோபோ சங்கருடைய மறைவு வந்து ரொம்ப மன வருத்தத்தை தருது. ரொம்ப நல்ல மனிதர். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா அவர் எனக்கு தெரியும். அப்படி பார்க்காம போனா கூட கூப்பிட்டு பேசக்கூடிய ஒரு நபர், ஒரு சாதாரண மனிதர். அவருடைய உழைப்பால, அவருடைய திறமையால இவ்வளோ முன்னுக்கு வந்து அவர் வந்து நம்மளை அவருடைய நகைச்சுவையால வந்து எல்லாரையும் ரொம்ப மகிழ்விச்சிருக்கிறாரு. அது வந்து அவர் வந்து அவரோட பூத உடல் அடைஞ்சாலும் அவருடைய நினைவு நம்மளை விட்டு கண்டிப்பா வந்து போகாது. இதுல வந்து மாற்று கருத்து இல்லை. அவர் சம்பாதிச்சு வச்சிருக்கிறது இதுதான். இன்னைக்கு இந்த ஏரியாவே வந்து பிளாக் ஆயிருக்கு. அவருடைய அந்த நல்ல மனசு, அவருடைய அந்த பழகுற விதம், அதுதான் அவருடைய மறைவை பார்க்கறதுக்கு எல்லாம் இவரும் ஆழ்ந்த ஒரு வருத்தத்தோட எல்லாம் வந்திருக்காங்க. நான் கூட இன்னைக்கு தொழுகைக்கு போயிட்டு நேரா வந்து அங்க வந்து அல்லாஹ் கிட்ட அவருக்காக நான் வந்து துவா துவா பண்ணியிருக்கேன், அவருக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கணும்னு. அவருடைய குடும்பத்தாரை பார்த்து உண்மையாவே ரொம்ப மன வருத்தம் இருந்தது. இந்த நேரத்துல என்னன்னா, நம்ம சோசியல் மீடியால நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அது இது வருது. பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா கண்டிப்பா மனிதனுக்கு இறப்பு கண்டிப்பா இருக்கு. அது இப்படிதான் வரணும் அப்படிதான் வரணும்னு இல்லை. யாரும் இங்க கடவுள் இல்லை, மருத்துவரால கூட சொல்ல முடியாது இது எதனால இந்த இறப்புன்றத. அதனால அவருடைய இந்த மறைவுல நல்லதை மட்டும் பேசுவோம், வேற எதுவும் பேச வேணாம். அவரை வந்து சொர்க்கத்துக்கு போகணும்னு நான் ஆண்டவன் வேண்டிக்கிறேன்.
என்னோட நண்பர், எங்களோட தலைவர் தான் நான் சொல்லுவேன். நாங்கள் எப்போ எல்லாருமே விஜய் டிவியில் வந்து அவரை தலைவா தலைவான்னு கூப்பிடுவோம். நிறைய விஷயம் வந்து கற்றுக் கொடுத்தவர். எங்கள் எல்லாருக்கும் ஒரு சீனியர். எப்பவுமே வந்து ஒரு சிரித்த முகத்தோடவே சிரித்த முகத்தோட தான் இருப்பார் அவர். ஆனால் இன்னைக்கு வந்து எல்லாரையும் அவர் அழ வச்சுட்டு போயிருக்காரு. யார் காமெடி பண்ணாலும் எது பண்ணாலுமே கையில் எது இருக்கோ அதை வந்து உடனே போட்டு விட்டுருவாரு. எந்த காமெடி பண்ணாலும் எந்த நிகழ்ச்சி பண்ணாலுமே ஐயாயிரம் பத்தாயிரம்னு அவரு காசை போட்டு அந்த கலைஞரெல்லாம் ஊக்குவிப்பார். ஒரு இடம் இருந்தால் அந்த இடத்துல வந்து அது எந்த மேடையாக இருந்தாலும் எல்லாரும் சிரிக்க வச்சு அவ்வளோ சந்தோஷப்பட்டவர் தான் எங்கள் ரோபோ சங்கர். நம்ம எல்லாரையும் விட்டு அவர் போயிருக்காரு. அவர் எங்கே போனாலும் அவரோட கலையும் அவரோட சிரிப்பும் அவரோட திறமையும் இன்னும் எங்களை மாதிரி எத்தனையோ கலைஞர்கள் மூலிமா அது வெளிப்படுத்த இருக்கும். ரொம்ப கஷ்டமாக கஷ்டமாக இருக்குது. அவர் இழப்பை வந்து உண்மையாகவே வந்து யாராலையுமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது.
கலைமாமணி ரோபோ சங்கர் அவர்களின் திடீர் மறைவு மிகுந்த துயரம் அளிக்கிறது. நல்ல நண்பர், எனது இல்லம் தேடி வந்து என்னை பலமுறை ஊக்கப்படுத்தியவர்.
இல்லை, கொஞ்சம் முன்னாடி போக சொல்கிறாங்க.
அவருடைய அருமை மகளுக்கு திருமணம் செய்தபோது நேரில் வந்து அழைப்பு விடுத்தார். அந்த திருமணத்தில் என்னால் பங்கேற்க இயலவில்லை. ஆனால் வீடியோ கால் செய்து அவருடைய மகளுக்கும் மருமகனுக்கும் நான் வாழ்த்து சொன்னேன். பசுமையான நினைவுகள். அந்த நேரத்தில் அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அனைவரின் நன்மதிப்பையும் நல்ல அன்பையும் பெற்றவர். சின்னத்திரையிலும் கலைத்துறையிலும் பல்வேறு சாதனைகள் படைத்து தமிழ் மக்களின் உள்ளத்தில் நிலையான இடம் பிடித்தவர். அவருடைய இழப்பு கலை உலகில் ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பாகும்.
வருந்த கலைஞர், மக்களை சம்பாதிச்ச கலைஞர், மொத்த விட்டு திரையுலகத்தையும் ஒரு நாடக மேடை, ஒரு சிறு திரையில இருந்து வந்து நம்ம விஜய் டிவி, சன் டிவிலலாம் இன்னைக்கு இத்தனை கலைஞர்கள் இருக்கக்கூடிய ஒரு முன்னோடிகளுக்கு திரைத்துறை தாண்டி, சிறு கலைஞர்கள் துறையை தாண்டி, ஒரு மேடை கலைஞர்கள் தாண்டி மிமிக்ரிஸில் இந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்த அவரை இழந்து நம்மளை விட இந்த கலைஞர்களுக்கு தான் அதிக வருத்தம் இருக்கும். பல மக்களை சிரிக்க வச்ச அந்த இதயம் நீ உறங்கி கொண்டிருக்கிறது. நம்மளையெல்லாம் கண் கலங்க வைத்து விட்டு இதயத்தை உறங்க வைத்து விட்டு சென்று விட்டார். நான் அவரு என் கூட நான் திரையுலகத்தில் மறைமுக உண்டு. என்னுடைய ஆர்ஆர் வாய்ஸுக்கு என் வீட்டில் வந்து இப்போ நிகழ்ச்சி நடத்தினார். மகள் திருமணத்துக்கு அப்புறம் என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்து கொடுத்தேன் திருமணத்திற்கு. இப்போ அந்த கலைஞர் இல்லைங்கிற மக்களோட அவரோட குடும்பத்தினருக்கு, அவருடைய சக கலைஞர்களுக்கு, முக்கியமாக அவர் அன்பு மகள், மருமகன், அவர் துணைவியாருக்கு எங்கள் சேலம் ஆர்ஆர் துணை நிற்கும். இந்த கலைஞரில் எந்த கலைஞனாக இருந்தாலும் இந்த கலைஞர்களால், இந்த மக்களால் தான் இந்த சேலம் ஆர்ஆர் உருவாக்கப்பட்டது. அந்த வகையில் உங்களுக்கு அறிஞ்சிருப்பீங்க. துரைமுருக நாங்கள் கேமராவில் எந்த உதவியும் காமிக்கிறது கிடையாது. ஆனால் நெஞ்சிலிருந்து அந்த குடும்பத்துக்கு நான் ஒரு கோரிக்கை தான் அந்த இடத்துல வைப்பேன். அந்த குடும்பத்துக்கு நம்ம எப்படி இவ்வளோ பேர் வந்தோமோ, நம்மளால் முடிஞ்ச கலைஞர்கள், பெரும் கலைஞர்கள்லாம் இருக்காங்க, பெரிய பொருளாதார ரீதியான கலைஞர்கள்லாம் இருக்காங்க. எல்லோரும் அவங்களுக்கு முடிந்த உதவிகளை அந்த குடும்பத்துக்கு நேரடியாக மறைமுகமாக செய்யுங்க. இதுதான் என்னுடைய இது, என்னுடைய உதவி இருக்கும் அந்த கலைஞனுக்கு.
நல்லவங்களை பார்த்தா கூப்பிட்டு இருக்காங்க. நல்ல மனுஷன், அற்புதமான மனுஷன். ஒரு காமெடி, இப்போ நானும் அவரும் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கோம், டிரைவர் ஒரு படம். அது ஒரு காமெடி சீக்வன்ஸ், அந்த பஞ்சு, அந்த விஷயம், அந்த டைமிங் எல்லாம் வந்து அவர் தான் நிறைய சொல்லி கொடுத்தாரு. அற்புதமான ஒரு மனுஷங்க, தங்கமான ஒரு மனுஷன். அந்த கடவுளுக்கு கண்ணு கல்லுன்னு தெரியல.
அவருடைய ஆத்மா சாந்தி அடையும்.
ஒரு மிகப்பெரிய உன்னதமான கலைஞர் நம்ம கூட இல்லை. மிகப்பெரிய வருத்தம். ஏன்னா அவரை நம்ம நிறைய ரசிச்சிருக்கோம், நிறைய நம்மளை சிரிக்க வச்சிருக்காரு. அவருடைய இழப்புக்கு நம்மள சில பேரும் காரணம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வாழ்க்கையில எல்லாருக்குமே அடிசம் இருக்கும். இந்த உலகத்துல யாரும் உத்தமன் கிடையாது. இன்னைக்கு என்னன்னா, நம்ம டிவியில சில கேரக்டர்ஸை பார்க்குறோம், சமூக வலைதளங்களை பார்க்குறோம். சில பேர் சில நல்லது பண்ணும்போது, நல்லது பண்ற மாதிரி காட்டும் போது அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க. சில பேர் ஏதாவது ஒரு இடத்துல தவறும் போது அவங்கெல்லாம் கெட்டவங்க நம்மளாம் இமேஜின் பண்ணிட்டு அவங்க மீது நிறைய விமர்சனம் பண்றோம். சமீப காலமா ரோபோனா மீதும் சரி, ரோபோனா குடும்பத்தின் மீதும் நிறைய விமர்சனங்கள், நிறைய கமெண்ட்ஸ். ஏதோ ஒண்ணு தப்பு பண்ணியிருக்காரு, ஆனா அதுல இருந்து மீண்டு வரணும்னு ஆசைப்பட்டு அந்த குடும்பமே சேர்ந்து போராடி அவரை வெளியே எடுத்து மீட்டு வந்தாங்க. ஆனா அதற்கப்புறம் அவருக்கு கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப பேட் கமெண்ட்ஸ். ஏன்னா அவர் கூட நான் இருந்திருக்கேன், வெறும் ஷோவில் ட்ராவல் பண்ணதை தாண்டி பர்சனல் லைஃப்ல நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கோம். அந்த மனுஷன் வெளியே தாங்க ஜாலியாக சிரிச்சுட்டு இருந்திருக்காரு. உண்மையை சொல்ல போனா இது வரைக்கும் அவர் அழுததை எந்த மீடியாவுக்கும் எந்த உலகத்துக்கும் காட்டினதில்லை. ஆனால் பர்சனல் லைஃப்ல அவ்வளோ டிப்ரெஷன், அவ்வளோ கஷ்டம், என்னடா இது நம்மளை எப்படி கமெண்ட்ஸ் போடுறாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம். ஸோ உங்க எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ் திரைத்துறையில நீங்க பார்க்குற ஒரு கேரக்டர்ஸை வந்து நீங்க இந்த மீடியால பார்க்குற சில விஷயங்களை மட்டும் ஜட்ஜ் பண்ணி அவங்கள விமர்சிக்காதீங்க. தப்பு பண்ணா கூட ஓகே, அவங்களுக்கு நீங்க சில அட்வைஸ் கொடுக்கலாமே தவிர அந்த கமெண்ட்ஸும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய டிப்ரெஷனை கொடுத்துச்சு. அண்ட் இதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டிய விஷயம், ரோபோனா குடும்பத்தை நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இந்திரஜாக்கா வந்து, பிரியங்காக்கா வந்து எவ்வளவோ போராடினாங்க. ஏன்னா மூணு நாளா நான் ஹாஸ்பிட்டலில் கூட இருந்தேன், எனக்கு தெரியும். ஆஹ் நேற்று முத கொண்டு அந்த பெருங்குடியில மருத்துவமனையில ஜெம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஏதாவது ஒரு கடவுள் காப்பாத்திட மாட்டாங்க. ஈவினிங்கே சொல்லிட்டாங்க டாக்டர், எங்களெல்லாம் கூப்பிட்டு இல்லப்பா வாய்ப்பு இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க அதை நம்பதுக்கு தயாரா இல்லை. இல்லப்பா நாஞ்சில் என் புருஷன் பொழைச்சிருவாரு, நான் கும்பிடுற சாமி காப்பாத்துன்னு சொல்லி ஆஹ் சூளத்தெல்லாம் எலுமிச்சம்பழம் ஏற்றி எப்படியாவது நான் காப்பாத்தி கொண்டு வருவேன்னு போராடின ஒரு பெண்மணி. இன்னைக்கு மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியும் போராடி எடுத்துட்டு வந்தாங்க. அதே மாதிரிதான் இந்த வாட்டியும் அவங்க அவங்க முயற்சி தோத்துடுச்சு. ஸோ கடவுள் ஆசைப்பட்டுட்டாரா என்னன்னு தெரியல, ஒரு நல்ல கலைஞனை தான் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு. ஓகே, ஸோ முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அந்த கலைஞனை தயவு செய்து எல்லாரும் கொண்டாடுவோம். ஏன்னா அந்த கலைஞன் சாதாரண கலைஞன் கிடையாது. நீங்க சிரிச்சா போச்சு, கலக்க போச்சு எல்லாரும் பார்த்துருக்கீங்க, எல்லாரையும் சிரிக்க வச்ச கலைஞன். அவர் கூட பழகுன நீங்க யாருக்கிட்ட வேணா கேளுங்களேன், யாருக்கும் இது வரைக்கும் ஒரு தீங்கு நினைச்சது கிடையாது, ஒரு கெடுதல் கிடைக்காது நினைச்சது கிடையாது, ஒரு எந்த யாரையும் பத்தி தப்பா இது வரைக்கும் சொன்னது கிடையாது. அவர் கூட பழகுன எங்களுக்கு தான் தெரியும். அவருடைய சுய பழக்கத்துல சில கெட்ட விஷயங்கள் இருக்கலாம். இதை இதை விமர்சிக்க நம்ம யாரும் தகுதி கிடையாது. இன்னைக்கு நீங்க எத்தனை பேர் இந்த வீடியோஸ் பாக்குறீங்க, எத்தனை பேர் இருக்கீங்க, இதுல எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பேட் ஹேபிட்ஸ் இருக்கதான் செய்யும். அதுல இருந்து வெளியே வரணும். பட் அதெல்லாம் தாண்டி மனுஷன் வந்திருக்காரு. ஓகே, பட் இருந்தாலும் இதுக்கப்புறம் விமர்சனம் வேணாம். நல்ல கலைஞன் நல்லபடியா இன்னைக்கு நம்மகிட்ட இல்லை. அவரை கொண்டாடுவோம், அந்த குடும்பத்தை காப்பாற்றுவோம். ஆஹ் இன்னைக்கு நிறைய மக்கள் இந்த குடும்பத்துக்கு ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. ஆஹ் விஜய் சேதுபதி அண்ணாக்கு இந்த இடத்துல நாங்கள் நன்றி சொல்லக்கூடிய இடத்துல இருக்கோம். ஃபோன் பண்ணணும், அவர் ஒரு சில சப்போர்ட்டாக இருக்கட்டும், கலா மாஸ்டராக இருக்கட்டும், இதை தாண்டி இன்னைக்கு அந்த கலைஞர்களாக இருக்கட்டும், நிறைய உதவி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்க எல்லாருக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நம்ம.